கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் மத்தேயு 13ஆம் அதிகாரம் வசனங்கள் 45, 46. மேலும் பரலோக ராஜ்யம் நல்ல முத்துக்களை தேடுகிற வியாபாரிக்கு ஒப்பா இருக்கிறது. அவன் விலையுயர்ந்த ஒரு முத்தை கண்டு போய் தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று அதை கொள்கிறான். உதாரணத்திற்கு பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து கூறின இந்த உவமையில் விலையுயர்ந்த முத்தை குறித்து நாம் காண்கிறோம். இதில் ஒரு வியாபாரி தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று ஒரு முத்தை வாங்குகிறான். நாம் உலகத்தில் உள்ள விலையுயர்ந்த கற்களை பார்க்கும்போது வைரம் தான் மிகவும் விலையேற பெற்றதாக இருக்கிறது. ஆனால் இந்த இடத்தில் முத்தை அந்த வியாபாரி விலை உயர்ந்ததாக காண்கிறான். இயேசு கிறிஸ்துவும் பரலோகத்தில் தமக்குள்ள எல்லா வசதிகளையும் எல்லா அதிகாரங்களையும் தம் தகப்பனின் பக்கத்தில் இருப்பதையும் விற்று விலையுயர்ந்த முத்தாகிய உங்களுடைய என்னுடைய ஆத்துமாக்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும்படியாக இந்த உலகத்திற்கு வந்தார். ஏன் கர்த்தர் ஒரு வைரத்தையோ அல்லது வானளவிற்கு விலையுயர்ந்து வரும் தங்கத்தையோ குறித்து சொல்லாமல் முத்தை குறிப்பிடுகிறார்? உங்களுக்கு தெரியுமா, வைரமானது ஆங்கில எழுத்துக்களில் 4 விதமான சீக்களை கொண்டுதான் அதன் தரம் நிர்ணயிக்கப்படுகிறது. அவை C for cut, C for colour, C for clarity and C for carat weight ஆகும். அதாவது அது வெட்டுகிற பாணி, அதன் நிறம், அதனுடைய தெளிவு மற்றும் அதன் எடை, இவைகளை கொண்டுதான் அதன் விலை நிர்ணயிக்கப்படுகிறது. ஒரு மனிதனின் கைவண்ணம் அதனுடைய முக்கியத்துவத்திற்கு தேவைப்படுகிறது. மனிதன் செய்யும் கைவண்ணமாக அதன் விலையில் ஏற்ற குறைவுகள் உண்டாகிறது. ஆனால் முத்து அப்படி அல்ல, இயற்கையாகவே அது விலையேற பெற்றதாக காணப்படுகிறது. உலகத்தின் விலையுயர்ந்த கற்களில் முத்து மாத்திரமே இயற்கையாக கிடைக்கிறது. அதை வைத்து ஆபரணம் செய்யும் போதும் அது இருக்கிற வண்ணமாகவே செய்யப்படுகிறது. அதே போலதான் நாம் ரட்சிப்பும் நம்முடைய கைவண்ணம் எதுவும் இல்லாமல், நம்முடைய முயற்சி எதுவும் இல்லாமல் நமக்கு கிடைக்கிறது. அதற்காக நம் தேவன் மிகப்பெரிய கிரயத்தை செலுத்தி இருக்கிறார். தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். மகிமையின் தேவனாகிய கிறிஸ்து பரலோகத்தின் மகிமையை விட்டு அந்த விலையேற பெற்ற முத்தாகிய உங்களையும் என்னையும் தமக்கு சொந்தமாக்கிக் கொள்ள இந்த பாவ உலகத்திற்கு இறங்கி வந்தார். நாம் கொடுக்கும் இந்த விலையுயர்ந்த காரியங்களையும் விட, விலையுயர்ந்த எந்த பொருட்களையும் விட மிகவும் விலையுயர்ந்த மாசற்ற குற்றமற்ற தம்முடைய சொந்த இரத்தத்தையே கிரயமாக செலுத்தி விலையேற பெற்ற முத்தாகிய நம்மை தமக்கு சொந்தமாக்கி கொண்டார். வேதம் சொல்லுகிறது, கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 20வது வசனத்துல நாம் பார்க்கிறோம். அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த விலையேறப்பெற்ற ரட்சிப்பை பெற்றிருக்கிறீர்களா? அந்த வியாபாரி தனக்கு இருந்த எல்லாவற்றையும் விற்று அந்த விலையுயர்ந்த முத்தை வாங்கினது போல இயேசு கிறிஸ்து தமக்கு இருந்த மகிமை எல்லாவற்றையும் விற்று விற்று வந்து விலையுயர்ந்த முத்தாகிய நம்மை தம்முடைய சொந்த இரத்தத்தை சிந்தி விலைக்கிரயம் கொடுத்து வாங்கியிருக்கிறாரே. அதை உணர்ந்தவர்களாக நம்முடைய வாழ்க்கையை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறோமா? விலையுயர்ந்த உங்கள் ஆத்துமா கர்த்தருக்கு சொந்தமா இருக்கிறதா, இல்லை சத்ருவுக்கு சொந்தமா இருக்கிறதா? உங்களை மீட்பதற்காக அவர் கொடுத்த விலை கிரயம் மிகவும் அதிகம். நம்மால் அதை எந்த கிரயம் கொடுத்தும் வாங்க முடியாது. நம்மால் நம் சொந்த கிரியைகளினால் ஆத்துமா ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளவும் முடியாது. இந்த உலகத்தில் அநேகர் நினைக்கிறார்கள், தங்கள் ஆத்துமா ரட்சிக்கப்படுவதற்கு அவர்கள் மிகவும் உழைக்க வேண்டும், பரலோகம் செல்வதற்கு தங்களுடைய சொந்த முயற்சி வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இல்லை, நம்முடைய கிரியைகள் நமக்கு ரட்சிப்பை தராது. தங்கள் சரீரங்களை காயப்படுத்தி இரத்தம் சிந்த வைத்து தங்களை வருந்தி கொண்டால்தான் தங்களுக்கு பரலோகம் கிடைக்கும் என்று பலர் நினைக்கிறார்கள். கர்த்தர் நம் ஆத்தும ரட்சிப்பை மிக எளிதாக வைத்திருக்கும் போது அதை அறியாதவர்களாக மனிதன் அங்கும் இங்கும் அதை தேடி அலைந்து திரிகிறான். ஞான தங்கமே என்ற பழைய கால புலவர் ஒருவர் பாடியுள்ள வரிகள் இப்படியாக சொல்லுகிறது: இருக்கின்ற இடம் விற்று இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைந்து திரிகின்றனர். ஆம், கர்த்தருடைய ரட்சிப்பு மிகவும் எளிதானது. அதை தேடி ஓடி எங்கும் அலைய வேண்டிய அவசியமில்லை. இருக்கின்ற இடத்திலேயே முழங்கால் படியிட்டு, தேவனே, பாவியாக என் மேல் கிருபையாயிரும், நான் பாவி என்று ஒத்துக்கொள்கிறேன், எனக்காக உமது ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் வந்து தம் சொந்த இரத்தத்தை சிந்தி அதனால் என் பாவங்களை கழுவி சுத்திகரித்தார் என்று விசுவாசிக்கிறேன். அவரை என் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறேன். இயேசுவே, என் உள்ளத்தில் வாரும், என் பாவங்களை மன்னியும், நீரே என் ஆண்டவராக இருந்து என் வாழ்க்கையை நடத்தும் என்று செபிக்கும் போது அவர் உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களை ஒரு விலையுயர்ந்த முத்தாக ஏற்றுக்கொண்டு உங்கள் உள்ளத்தில் வந்து வாசம் பண்ணுவார். மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஆத்மாவை நஷ்டப்படுத்தினால் அதனால் அவனுக்கு லாபம் என்ன என்று வேதம் கேட்கிறது. உங்கள் ஆத்தும ரட்சிப்பு மிகவும் விலையுயர்ந்ததாக இருப்பதால் நீங்கள் கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பரலோக ராஜ்யத்திற்கு உங்களை ஆயத்தப்படுத்தி கொள்ள தேவன் தாமே உங்களுக்கு கிருபை செய்வாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, எங்கள் ஆத்தும ரட்சிப்பை நீர் விலையுயர்ந்த முத்தாக எண்ணினபடியினால் உமது சொந்த குமாரனை எங்களுக்காக அனுப்பி எங்கள் பாவங்களுக்காக அவரது சொந்த இரத்தத்தையே சிந்தி எங்களை மீட்டுக் கொண்டீரே, உமக்கு நன்றி. இந்த நாளில் ஜெபித்த ஒவ்வொருவருக்காகவும் உம்மை துதிக்கிறேன். உம்முடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு பரலோக பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும். இயேசுவின் நாமமே அல்லாமல் ரட்சிக்கப்படுவதற்கு வேறொரு நாமம் அருளப்படவில்லை என்கிற உண்மை அவர்கள் அறிந்து ரட்சிக்கப்பட கிருபை செய்யும். அவர்கள் கடைசி பரியந்தம் உமக்குள் நிலைத்திருக்க கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.